Hi friends, welcome to Rimazfamily. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஹெவல்ஸ் ப்ளஷ் ஸ்டீம் அயனோட ரிவ்யூ பார்த்துருந்தோம். இப்போ அந்த ஸ்டீம் அயனில் என் பொண்ணோட ஸ்போர்ட்ஸ் யூனிஃபார்ம் அயன் பண்ணும்போது லைட்டாக பேர்ன் ஆயிருச்சு. பேர்ன் ஆன அந்த கிளாத் என்னோட அயன் பாக்ஸோட சோல் பிளேட்டில் ஒட்டிக்கிச்சு. இதை நான் உடனே க்ளீன் பண்ணி ஆகணும், அப்போ தான் நான் ட்ரெஸ் அயன் பண்ண முடியும். இதை எப்படி நான் உடனே க்ளீன் பண்ணுறேங்கிறது காமிக்க போகிறேன். இதுக்கு வேறு ஒன்றும் தேவையில்லைங்க, பேராசிட்டமால் டேப்லெட் மட்டும் போதும். ஆனால் கோட்டட் இல்லாமல் ஒயிட் கலர் டேப்லெட்டாக இருக்கணும். அயன் பாக்ஸோட ப்ளக்கை நம்ம ப்ளக் பாயிண்ட்ல மாட்டினதுக்கு அப்புறமா அயன் பாக்ஸில் சூடு ஏறுதான்னு செக் பண்ணிக்கோங்க. நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நான் வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி இந்த பேராசிட்டமால் டேப்லெட்டை வச்சு ஃபுல்லாக தேய்ச்சி எடுக்கணும். தேய்ச்சி எடுக்கும்போதே பாருங்க, அதோட கரைகள் எல்லாம் நீங்கி வருது. தேய்ச்சிட்டு இருக்கும்போதே அப்பப்போ ஒரு கிளாத் வச்சு நம்ம தொடச்சி எடுத்துக்கணும். டேப்லெட்டையும் நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்க. டேப்லெட்டும் அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி வருது. என் அயனோட சோல் பிளேட்ல இந்த மாதிரி ஹோல்ஸ் இருக்கும். ஸோ ஹோல்ஸ்குள்ளேயும் இந்த தீஞ்ச கரை பட்டுருச்சு. இந்த ஹோல்ஸுக்கு மேலேயும் நம்ம டேப்லெட்டை கொஞ்சம் வச்சா போதும், அந்த ஹீட்லேயே ஹோல்ஸ்ல இருக்கிற தீஞ்ச கரையும் மெல்ட் ஆயிடும். இப்போ கரைகள் எல்லாம் மெல்ட் ஆனதுக்கு அப்புறம் துணி வச்சு தொடங்க. ஹோல்ஸ்ல இருக்கிற அழுக்குகள் போகலை அப்படின்னா ஒரு பட்ஸை எடுத்து அந்த ஹோல்ஸ்ல வச்சு தீஞ்ச கரைகள் எல்லாமே மெல்ட் ஆயிருக்கும், அதை நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாக நான் க்ளீன் பண்ணிட்டேன். அப்படி இருந்தாலும் லைட்டாக தெரிஞ்சுது. ஸோ என்ன பண்ணேன், நான் பேராசிட்டமால் டேப்லெட்டை ஹாரிசான்டலாக வச்சு ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுட்டேன். ஸோ பேர்ண்டான துணியோட கரை எல்லாமே அப்படி க்ளீனாக வந்துருச்சு. ஃபைனலாக ஒரு கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்க வேண்டியதுதான். என்னோட அயன் பாக்ஸ் புதுசு மாதிரியே ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்களோட அயன் பாக்ஸ்ல இந்த மாதிரி கரைகள் இருந்தால் இந்த மாதிரி ஈஸியான வழியில நீங்க க்ளீன் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் take care. Subscribe my channel, click all bell icon. Don't forget to like and share our videos.
Nice guy. Nice guy.
Stay tuned for next video and thanks for watching.